ஐயோ, இப்படி கை கெட்டினது வாய் கெட்டாம போயிருச்சே, இப்படி வந்து ராஜஸ்தான் புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்து ஆயிப்போச்சுங்க. இன்னைக்கு மேட்ச்ல ராஜஸ்தானுக்கு கடைசி ஓவர்ல 22 ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா, இவங்க கடைசி ஓவர்ல 9 ரன் சேஸ் பண்ணவே திணறுவாங்க, இவங்க போய் 22 ரன் அடிச்சிட்டாலும் அப்படின்னு தாங்க நம்ம நினச்சோம். ஆனால் ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்கில் டபுள் சிங்கிள்னு சொல்லி கம்மியான ரன் எடுத்தாலும் அதுக்கப்புறம் சுபம் துபே நான் கடைசி வரைக்கும் ட்ரை பண்ணுவேன் அப்படின்னு மனுஷன் 4 6 4ன்னு சொல்லிட்டு கண்டினியூஸாக ஒரு சூப்பரான ஷாட்ஸை வந்து ஆடினாருங்க. இதனால வந்து ராஜஸ்தானுக்கு அடுத்து என்ன சுச்சுவேஷன் இருந்துச்சு அப்படின்னா, கடைசி பால்ல 3 ரன் எடுத்தா வின்னு, 2 ரன் எடுத்தா சூப்பர் ஓவர் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுங்க. இதை வந்து பார்த்தோன்னே ஒன்று ராஜஸ்தான் 4 அடிச்சு இந்த மேட்சை முடிக்கணும், அட்லீஸ்ட் 2 ரன் எடுத்தாங்கன்னா இந்த மேட்ச் சூப்பர் ஓவர் வரைக்கும் போகும் அப்படின்னு நம்ம எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். ராஜஸ்தான் வந்து 1 ரன் ஓடிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது ரன் ஓடுறதுக்குள்ள கரெக்டாக ரன் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை KKR 1 ரன் வித்தியாசத்துல திரில் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. ஆனா உண்மையிலே ராஜஸ்தான் பாவங்க, ஜெயிக்க வேண்டிய மேட்சை தோத்துட்டு வந்து நிக்கிறாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இன்னைக்கு ராஜஸ்தானோட பேட்டிங் ஸ்டார்டிங்ல அந்த அளவுக்கு வந்து சரியில்லை. சூரியவன்சி நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே அவர் வந்து நடை கட்டிட்டாரு. அதுக்கப்புறம் ஜெய்ஸ்வால் ஒரு சின்ன இன்னிங்ஸை கொடுத்தாலும் அவரும் ஒரு கட்டத்தில் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. இன்னைக்கு மேட்ச்ல ராஜஸ்தான் 71 ரன்னுக்கே 5 விக்கெட் இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே ராஜஸ்தானோட சோழி முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் நம்ம வந்து எதிர்பார்த்திருப்போம். ஆனா ரியான் பராக் இருந்துகிட்டு நான் இருக்கேன்ல, நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு மனுஷன் 6 4ன்னு சொல்லி அடிச்சு விளாசி தள்ளி 45 பால்ல 95 ரன் எடுத்து செஞ்சுரியை நோக்கி போய்கிட்டு இருந்தாருங்க. அப்பதான் இவரும் செஞ்சுரி அடிச்சிருவாரு, ராஜஸ்தானும் ஈஸியா மேட்சை வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். அப்பதாங்க ரியான் பராக் ஹர்ஷித் ராணாவோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அவர் அவுட் ஆனதை பார்க்கும்போது நேற்று ஆயுஷ் மாத்ரே அவுட் ஆன மாதிரியே இருந்துச்சுங்க. பாவம் அவரும் நேற்று வந்து 94 ரன் எடுத்து கூட செஞ்சுரியை மிஸ் பண்ணிட்டாரு. இன்னைக்கு ரியான் பராகும் செஞ்சுரியை வந்து மிஸ் பண்ணிட்டாருங்க. உண்மையிலே ராஜஸ்தான் கொஞ்சம் ஸ்டார்டிங்ல நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இந்த மேட்சை வந்து வின் பண்ணியிருப்பாங்க. ஸ்டார்டிங்ல சொதப்புனால தான் ரியான் பராக் நல்ல ஒரு ஆட்டத்தை கொடுத்தும் சுபம் துபே கடைசியில் அதிரடியாக விளையாண்டு கூட இந்த மேட்சை ராஜஸ்தானால ஜெயிக்க முடியாம வந்து போயிடுச்சுங்க. இப்போ இந்த மேட்சை KKR win பண்ணது மூலமா நாங்களும் இந்த டோர்னமெண்ட்ல தான்ப்பா இருக்கோம், எங்களெல்லாம் அவ்வளோ ஈஸியாக வெளியேற்ற முடியாது அப்படின்னு அவங்க கெத்தா சொல்ற மாதிரி தான் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஏன்னா KKRக்கு இப்போ என்ன சுச்சுவேஷன் வந்து இருக்கு அப்படின்னா, இனிமேல் வரப்போகிற மேட்ச் எல்லாத்தையும் KKR win பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களால பிளே ஆஃப்க்கு போக முடியும். அதனால தான் எப்படியாவது அடிச்சு பிடிச்சி வின் பண்ணி நாங்கள் பிளே ஆஃப்க்கு போயே தீர்வோம் அப்படின்னு KKR ஒவ்வொரு மேட்ச்லையும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இனிமேல் வரப்போகிற மேட்ச்லையும் நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்து டிஃபெண்டிங் சாம்பியனான KKR play ஆஃப்க்கு போகிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.